அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து அடுத்தவருக்கு வந்து அறிவுரை சொல்கிறோம் இல்லையா? இந்த உலகத்திலேயே மிக சாதாரணமாக கிடைப்பது, அடுத்தவர்கள்ட்டேருந்து எளிமையாக கிடைப்பதும் அறிவுரைகள் தான். ஆனால் அது நல்ல அறிவுரைகளாக கிடைக்கும் பொழுது அது நமக்கு வந்து பெரிதும் உதவி செய்கிறது. சரியில்லாத அறிவுரைகள் கிடைத்தால் நம் வாழ்க்கையை அது சிதறடிக்கிறது என்பதுதான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ அறிவுரைக்கு ரெண்டு விதமான வழிமுறைகள் இருக்குது. மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்கிறதுக்கு ரெண்டு விதமான வழிமுறைகள் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா, நம்ம அதை ஒரு தவறு இருக்குன்னா அந்த தவறை நம்ம செய்யாமல் அவங்களுக்கு அறிவுரை சொல்கிறது. இன்னொரு வழி இருக்குது. அது எப்படின்னா, அதை நான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், அனுபவிச்சதுனால நான் என் என் வாழ்க்கையில் பெரிய இழப்பை சந்திச்சிட்டேன், உடல் உடலில் பெரிய பாதிப்பு அடைஞ்சிடுச்சு, மனநிலையில் பெரிய பாதிப்பு அடைஞ்சிடுச்சு, என் வாழ்க்கையை நான் இழந்துட்டேன், அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிற ரெண்டு வழிமுறைகள் இருக்குது. அதற்கான சில கதைகளை நாம் வந்து பார்ப்போம். ஒரு அம்மா வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட தன் பையனை அழைச்சிக்கிட்டு வந்தாங்களாம். வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட, இது மாதிரி என் பையன் வந்து சர்க்கரையை தின்னுக்கிட்டே இருக்கான், நான் எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்றான், நீங்கள் தான் இவனுக்கு கொஞ்சம் அறிவுரை சொல்லணும், யார் சொன்னாலும் இவன் கேட்க மாட்றான், நீங்கள் சொன்னால் கேட்டுப்பான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காரு, ஒரு மூணு நாள் கழிச்சு வாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு அந்த அம்மா கேட்டுட்டு போயிட்டு ஒரு மூணு நாள் கழித்து திரும்ப வந்திருக்காங்க. வந்த உடனே அது மாதிரி சர்க்கரையை சாப்பிடக்கூடாது, சாப்பிட்டால் அதிலிருந்து வரும் பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத அவர் வந்து தெளிவாக அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கார். அதாவது ஏதோ ஒரு நாள் சாப்பிட்றது தப்பு இல்லை, டெய்லி அதை சாப்பிட்டு அதை பழக்கப்படுத்தக்கூடாது, அப்படி பழக்கப்படுத்தினால் வரும் விளைவுகள் என்ன அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. சொன்ன உடனே அந்த பையன் கேட்டுக்கிட்டான். இப்போ வந்து அந்த அம்மாவுக்கு ஒரு சந்தேகம், இது நம்ம அன்னைக்கு வந்தோமே, அன்னைக்கே சொல்லியிருக்கலாமே, இவர் வந்து மூணு நாள் கழித்து இதை சொல்கிறதுக்கு மூணு நாள் கழித்து நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, நானே வந்து நீங்கள் வந்து அந்த பையனை அழைச்சிட்டு வரும்போது நானும் சர்க்கரையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், நான் சர்க்கரையை சாப்பிட்டுட்டு நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறது அது அவ்வளோ சரியாக இருக்காது. அதனால் நான் ஃபஸ்ட்டு சர்க்கரையை சாப்பிட்றத நிறுத்திட்டேன். அதுக்கப்புறமா நான் உனக்கு அறிவுரை சொன்னால் அது நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால உங்களை மூணு நாள் கழித்து வர சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. இப்படி நிறையா பெரிய மனிதர்கள் சொல்லும் பொழுது அதில் நிறைய சூட்சுமங்கள் இருக்கும். அதுவும் மகான்களும் சித்தர்களும் சொல்லும் பொழுது நிறைய சூட்சுமங்கள் நிறைந்திருக்கும். அவர்களுடைய எண்ணங்களையும் மனநிலைகளையும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளையும் நம்மளால் வந்து புரிந்து கொள்ளவே முடியாது. ஒரு எப்படி என்ன என்னென்னலாம் பண்ணுவாங்க, எப்படி எப்படிலாம் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு கெஸ் பண்ணுறதுக்கெலாம் நமக்கு வந்து முடியாது. மனிதர்களால் அது முடியாத ஒரு விஷயமாக இருக்குது. ரகசியங்கள் நிறைந்ததாகவே இருக்குது. இப்படி இது ஒரு முறை. இன்னொரு முறை இருக்குது. அது என்ன முறை அப்படின்னா, இப்போ வந்து கண்ணதாசனை வந்து ஒரு காலேஜில் வந்து ஒரு விரிவுரை ஆற்றுறதுக்காக அவரை கூப்பிட்ருக்காங்க, சொற்பொழிவு ஆற்றுறதுக்காக கூப்பிட்ருக்காங்க. இது எங்கே அப்படின்னா, நான் வந்து மாயவரத்தில் இருக்கிற ஏவிசி காலேஜில். இப்போ அங்கே இருக்கிற பசங்க எல்லாம் கண்ணதாசன் வந்துட்டார். கண்ணதாசன் மேடைக்கு வராரு. மேடைக்கு வந்த உடனே அங்கே இருக்கிற பசங்க எல்லாருமே வரக்கூடாது வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வரவிடாமல் பண்ணுறாங்க. ஏன் அவங்க அதை மாதிரி சொல்லிருக்காங்க அப்படின்னா, கண்ணதாசன் மிகப்பெரிய குடிகாரன், சரியில்லாத நபர்கள், அப்படி இப்படி அவர் கண்ணாமண்ணான்னு இருப்பார், அவர் திரைத்துறையில் இருக்கிறவர், நமக்கும் திரைத்துறைக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பசங்கள்லாம் அதை தடுத்துருக்காங்க. தடுத்த உடனே அங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, கண்ணதாசனை போக வேணாம், நீங்கள் உங்களை ப பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்ணதாசன் கேட்கல. அவர் என்ன பண்ணியிருக்காரு, நேராக போய் மைக்கு முன்னாடி நின்றுட்டு, நீங்கள் சொல்வதெல்லாம் சரிதான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், நீங்கள் சொல்கிறது தான் சரியானது, அதை நான் இல்லைன்னா சொல்லவே இல்லை. ஆனால் கண்ணதாசன் ஒரு குடிகாரன், ஒரு சரி சரியில்லாத நபர், அவன் பலவிதமான பழக்க வழக்கங்களுக்கு அடி அடிமைப்பட்டவன் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் கண்ணதாசனுடைய வார்த்தைகளும் அவனுடைய எழுத்துகளும் அறிவுரைகளும் சரியானவைகளே. அதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் கேட்க போகிறது என்னோட பேச்சையா என்னுடைய பழக்கத்தையா?
இப்போ நீங்கள் குடிக்கலாம் கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு யார் சொல்ல முடியும்? அந்த குடியிலிருந்து மீள முடியாத அந்த குடியின் நோயினால் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு நபரால் தான் அதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியும். அதனால் அப்படிப்பட்ட நபர் நான். அதனால் கண்ணதாசனுடைய எழுத்துகளோ சொற்களோ தவறானது அல்ல, சரியானது தான். கண்ணதாசன் சரியில்லாத ஆட்கள் ஆளாக இருக்கலாம், ஆனால் கண்ணதாசனுடைய எழுத்துகளும் அறிவுரைகளும் சரியானவைகள் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லிட்டு அவர் பேச்சை ஆரம்பித்தாராம். அதுக்கப்புறம் பசங்க வந்து எந்த விதமான சத்தமும் போடாமல் குழந்த மாதிரி கேட்டுக்கிட்டாங்களாம். இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னா, பேச்சாற்றலும் வேணும். அப்போ அந்த ஒரு விஷயத்தினால பாதிக்கப்பட்டவர் தான் அதில் உள்ள நெளிவு சுழிவுகள், அதற்குள்ள பாதிப்புகள் அவரால் தான் சொல்ல முடியும். இப்படி ரெண்டு விதத்துலேயும் சொல்கிறவங்களையும் நம்ம வந்து கேட்டுக்கணும். அவங்க என்ன சொன்னாலும் அதை எடுத்துக்கொள்வதும், அதை வந்து சரியாக எடுத்துக்கொள்வதும் தவறாக எடுத்துக்கொள்வதும் நம்மளுடைய அறிவு தான் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இதே போல் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி ஒரு விஷயம் பார்த்தோம். இப்போ ரமணரை பற்றி ஒரு விஷயம் பார்ப்போம், ஒரு கதை. ரமணர் வந்து ஒரு வழியாக போயிட்டு இருந்தார். போயிட்டுருக்குள்ள அங்கே இருக்கிற நபர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்கே ஒரு பாம்பு வந்து இங்கே இந்த வழியாக போகிறவங்களெல்லாம் கடிச்சிக்கிட்டே இருக்குது, கொத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த வழியாக ரமணர் போயிட்டு அந்த பாம்புகிட்ட என்ன சொல்லியிருக்காரு, இந்த நீ இனிமேல் கொத்தக்கூடாது, இந்த வழியாக வர்றதுக்கு எல்லாம் ரொம்ப சிரமப்படுறாங்க, அதனால் கொத்துவது ஒரு உயிரை போக்குவது என்பது தவறான விஷயம். அதை ஒரு உயிரை போக்குவதற்கு இந்த உலகத்தில் யாருக்கும் எந்த விதமான அனுமதியும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரமணர் அந்த பாம்புகிட்ட சொல்லியிருக்கார். அந்த பாம்பு என்ன பண்ணியிருக்கு, அதுலேருந்து அவர் பேச்சை கேட்டுட்டு கொத்தவே இல்லை, யாரையுமே கொத்தாமல் அது இருந்திருக்கு. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து திரும்பவும் அந்த வழியாக ரமணர் போயிருக்கார். ரமய ரமணர் போன உடனே அந்த பாம்பு வந்து ரொம்ப அடிபட்டு சாகக்கூடிய தருவாயில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பாம்புகிட்ட ரமணர் கேட்டிருக்காரு. என்ன கேட்டிருக்காருன்னா, ஏன் என்ன ஆச்சு, ஏன் இது மாதிரி சாகும் தருவாயில் இப்படி இருக்க, எங்கே பார்த்தாலும் காயமாக இருக்கும் உடம்புல அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த பாம்பு சொல்லியிருக்கு, நீங்கள் கடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் கடிக்காதீங்க கடிக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நான் யாரையும் கடிக்கலை, அதனால் இந்த வழியாக போகிற சின்ன பசங்க எல்லாரும் கல்லை விட்டு எரிஞ்சு என்னை அடித்து இந்த உடம்புல இதை மாதிரி என்னை காயப்படுத்தி சாகும் தருவாய்க்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பாம்பு சொல்லியிருக்கு. அதுக்கு ரமணர் என்ன சொல்லியிருக்காரு, உன்னை கொத்தக்கூடாதுன்னு தான் சொன்னேன், ஆனால் சீரக்கூடாதுன்னு சொன்னனா? சீற்றம் என்பது உன்னோட உன் உன்னுடைய இயல்பு. அந்த இயல்பிலேருந்து நீ எப்போதுமே மீறக்கூடாது. உன்னுடைய இயல்பு இருக்கு இல்லையா, அதுலேருந்து நீ எப்போதுமே மீளக்கூடாது. அப்போ நீ வந்து சீரணும். சீறினாலே என்ன பண்ணுவாங்க, மற்றவங்க பயந்துட்டு உன்கிட்ட வரமாட்டாங்க. மற்றவங்க அடித்தாலும் நீ சீராமல் கம்முன்னு இருந்தேன்னா அவங்க அடிக்க தான் செய்வாங்க. அப்போ நீ சீறினால் உன் உன்னை நீ வந்து காப்பாற்றிக்கலாம். நீ சீறினாலும் மக்கள் உன்கிட்ட வரமாட்டாங்க, கடித்தாலும் வரமாட்டாங்க. ஆனால் கடிக்கிறதுங்கிறது பாவம், சீர்றதுங்கிறது உன்னோட இயல்பு. அதனால் நீ வந்து சீரணும் இனிமேல் அப்படின்னு சொல்லி சொல்கிற. இதில் நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, இந்த இயற்கையோட நியதிகள்னு இருக்கு இல்லையா, இந்த இயற்கையோட குணங்கள்னு இருக்கு இல்லையா, அந்த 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 நியதிப்படி நம்ம வந்து வாழணும். அந்த நியதிப்படி வாழாமல் நம்ம அதை மீறி வாழ்வதும் அதை விலகி வாழ்வதும் தவறான செயலுங்கிறது நமக்கு புரியுது. மனிதன் இப்படி தான் வாழ வேண்டும் என்று சில வழிமுறைகள் இருக்கிறாங்க இருக்கின்றன, குணநலன்கள் இருக்கின்றன. நல்வழிக்கான குணநலங்களும் சரியான வழிமுறையில் செல்வதற்கான வழிமுறைகளும் இருக்கின்றன. இந்த வழிமுறைகள் தான் இந்த மனிதர்கள் செல்ல வேண்டும். இதில் கூடவும் கூடாது, குறைச்சலாகவும் இருக்கக்கூடாது. அப்போ அவங்களோட அந்த குணநலங்களே அவங்க வாழணும் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெளிவாக புரியுது. நன்றி, வணக்கம்.